Hi friends, welcome to my channel Last Bench voice over. நான் உங்கள் சகி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹீரோயினியோட அப்பா ரெஸ்டாரண்ட்டில் தான் 3 பேர் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோயினி ஹீரோ பார்த்து சிரிச்சுக்கிட்டே ஒரு கறித்துண்டு எடுத்து வைக்கிறா. இதை ஜிகியும் பார்த்துட்றான். என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரியே பார்க்குறான். இதை ஹீரோயினி பார்த்துட்டு கோப்படாத கோப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு ஒரு பதிலுக்கு ஒரு கறித்துண்டு வைக்கிறான். அவன் முறைச்சிக்கிட்டே இருக்கான். திரும்பவும் ஒரு கறித்துண்டை வைக்கிறான். ஜிகியூ கேட்குறான், ஆமாம் நான் தெரியாம தான் கேட்குறேன், நீ இப்போ அவனுக்கு வச்சியே அந்த ஒரு கறித்துண்டு, அது நீ பிரதராக நினச்சி வச்சியா இல்லை பாய் ஃப்ரெண்டாக நினச்சி வச்சியா? ஏன்னா இதை சொல்லி தானே என்னை ரிஜெக்ட் பண்ண, அதனால தான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயினை வெறுப்பேற்றுற மாதிரியே கேட்குறான். ஹீரோவோ அது வந்துடா அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல ஆரம்பிப்பான். ஹீரோயினியோ விட்றா விட்றா அப்படின்ற மாதிரி சைகை காமிக்கிறா. இதை ஜிக்கியை பார்த்துட்டு ஓ அப்படி போதா அப்படின்ற மாதிரி பார்க்குறான். ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிற பொண்ணும், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஹீரோயினோட அப்பா அதிகமாக ஒரு லேடி கூட பழக்கிட்டு இருக்காரு, அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி போட்டு கொடுத்துட்றா. கரெக்டாக அப்பாவும் அந்த லேடியும் வராங்க. ஒவ்வொருத்தராக அறிமுகப்படுத்திக்கிறாங்க அந்த லேடி கிட்ட இவங்க எல்லாரும். உங்கள் அப்பாவோட சமையல் எனக்கு ரொம்ப பிடிக்குமா, உங்கள் அப்பா கிட்ட சமையல் கற்றுக்கிறதுக்காகவே நான் இங்கே வந்திருக்கேம்மா அப்படின்ற மாதிரி அந்த லேடி சொல்கிறாங்க. ஹீரோயினியோ ஓ அப்படியா, எங்கள் அப்பா நல்லா சமைப்பாருங்க ஆண்டி, நீங்கள் வேணால் கிச்சனுக்குள்ளே போங்களேன், எங்கள் அப்பா நல்லா சமைப்பார், நல்லா ட்ரெயின் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. அவங்களும் உள்ளே போயிடுறாங்க. அப்பா இவங்க கூட உட்காந்து அப்படியே பேச ஆரம்பிக்கிறாரு. ஹீரோயினி சொல்கிறா, அப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்தா இன்னொரு கல்யாணம் கூட பண்ணிக்கலாமே அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதாவது ஹீரோயினி சொல்கிறா. அதுக்கு அப்பாவோ என்னம்மா பேசிகிட்டு இருக்க நீ, இப்போ என்னோட வயசு என்ன, இப்போ போய் எப்படிம்மா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி வெக்கப்படுறாரு. உடனே ஹீரோவோ இப்போல்லாம் யாரும் வயசு பார்க்கறது இல்லை அங்கிள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அதுக்கு அப்பாவோ அப்போ இருக்கிற பொண்ணுங்களும் சரி இப்போ இருக்கிற பொண்ணுங்களும் சரி நல்லா செட்டில் ஆன பசங்களை தான் கல்யாணமே பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க, அப்படி இருக்கும்போது நான் எப்படிப்பா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. ஹீரோ இதுதான் நல்ல சமயம் அப்படின்ற மாதிரி, அப்பா எங்கள் அப்பா பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், எங்கள் குடும்பத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறான். அதுக்கு அப்பாவோ உனக்கு என்னப்பா, நீ நல்ல பையன், உன்னை யார் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக வாழ்வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஹீரோவும் ஹீரோயினி கையை பிடிச்சிட்டு அப்போ எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுறான். அப்பா இந்த பக்கம் திரும்பி பார்ப்பாரு. ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு இருக்கிறத பார்த்த உடனே ஜிகே பக்கத்தில் அப்படியே திரும்பிடுறாரு. என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஜிகியோ எனக்கெல்லாம் எதுவும் தெரியாதுப்பா அப்படின்ற மாதிரி பார்க்குறான். என்னடா சொல்ல வர நீ அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா ஒருத்தர் ஒருத்தர் முகத்தை பார்க்குறாரு. கரெக்டாக அந்த ஆண்டியோ கிச்சன்லேருந்து கூப்பிடுறாங்க. ஹீரோனியோ இதான் சாக்கு அப்படின்ற மாதிரி அப்பா போங்கப்பா போங்க, கூப்பிடுறாங்கல்ல போங்க அப்படின்னு சொல்லி அமுச்சு வச்சிடறா. சினிமாக்காரியை பார்க்கறதுக்காக ஜிகியோட ஃப்ரெண்டுக்காரன் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். கரெக்டாக அவளும் வரா. என்ன ட்ரெஸ் இது அப்படின்ற மாதிரி இவன் கேட்குறான். இவளோ எதுவாக இருந்தால் என்ன, உனக்கு என்ன, என்னை எதுக்கு கூப்பிட்ட, அதுக்கு பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி இவ கேட்குறா. இவன் ஒரு மாதிரி தயங்கிட்டே, இல்லை எங்கள் அம்மா தான் தெரியறதுக்கு முன்னாடியே எங்கள் அம்மா கூட நீ ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்ட, எப்போ பாரு உன்னை பற்றியே எங்கள் அம்மா பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க, உன் ஃபோட்டோவை சொந்தக்காரங்க எல்லாத்துக்கிட்டே காமிக்கிறாங்க, இப்போ என் பாட்டியோட பிறந்த நாள் வருது, அதுக்கு உன்னை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க, நீயும் நானும் ஃப்ரெண்ட்ஸுங்கிறது எங்கள் அம்மாவுக்கு முன்னாடியே தெரியும், தயவு செஞ்சு இதுலேருந்து என்னை காப்பாற்று அப்படின்ற மாதிரி கெஞ்சுறான். உடனே இவளோ உங்கள் வீட்டில் நம்ம லவ் பண்ணிகிட்ருக்கேன்னு நினச்சிட்ருக்காங்க, ஆனால் நீ என்ன தெரியுமா பண்ணுற, நம்ம பிரேக்கப் பண்ணிட்டோன்னு சொல்லிடு, பிரச்சனை முடிஞ்சது. இவனோ என்ன பேசிகிட்டு இருக்க நீ, நீ ஏன் வந்து சொல்லி இந்த பிரச்சனையை முடிச்சு விட்றியா, நான் சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான். இது என்னோட பிரச்சனை இல்லைப்பா, என்னமோ ஒன்று பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு இவ கிளம்புறா. நானே ஒன்று ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருக்கேன், அந்த விஷயமே உனக்கே தெரியாது, இது தெரியாமல் நீயே என்கிட்ட வந்து பிரேக்கப் பண்ணுறதை பற்றி பேசுறியா, இந்த விஷயத்த நான் எங்கள் அப்பா அம்மா கிட்ட வேற சொல்லணுமா, அதாவது உங்கள் அப்பா அம்மா கிட்ட அப்படின்ற மாதிரி கோவப்படுறா. இவ அப்படியே கிளம்புறா. இவனும் தடுத்து நிறுத்துறான். இவன் கையில் இருந்த ஃபோனை அப்படியே தட்டி விட்டுறா. பார்த்தா ஃபோனில் ஃப்ரெண்டுக்காரியோட ஃபோட்டோ. அதை எடுத்து பார்த்துட்டு என்னது இது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஃபோட்டோ உங்கள் அப்பா அம்மா கிட்ட காமிக்கலான்னு பார்த்தா என்னது இது அப்படின்ற மாதிரி கேட்குறா. உடனே இவனும் இந்த விஷயம் எதுவுமே உன் ஃப்ரெண்டுக்காரிக்கு தெரியாது, நான் அவளை ஒன் சைடாக தான் லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இவன் சொல்லிடுறான். இவளோ கோவமா அங்கேருந்து கிளம்பிடுறா. பெட்டில் படுத்துக்கிட்டு பெட்ஷீட்டை போத்திட்டு எனக்கு மட்டும் ஏன்டா இப்படி நடக்குது அப்படின்ற மாதிரி தேம்பி தேம்பி அழுகுறா. ஹீரோவும் ஹீரோயினியும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது ஹீரோ சொல்கிறான், எனக்கு ஒரு கிஸ் பண்ண அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஹீரோயினியும் சுற்றி முற்றியும் பார்த்துட்டு யாராவது இருக்காங்களா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு கிஸ் பண்ணிடுறா. இவனும் என்ன கிஸ் இது, இப்போ நான் கொடுக்குறேன் பாரு கிஸ்ஸு அப்படின்ற மாதிரி நெருக்கமாக அப்படியே பக்கத்தில் வருவான். அப்படியே கிஸ் பண்ண போகிற நேரத்தில் ஹீரோயினோட அப்பா வந்துடுறாரு. ஹீரோவும் எனக்கு உள்ள வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். அப்பாவோ இங்கே என்னடா நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. ஹீரோயினிக்கிட்ட அப்படியே உட்காந்து பேசவும் ஆரம்பிக்கிறாரு. ஹீரோ நல்ல பையன்தான், ஆனால் இவங்க அம்மாவை நினச்சாதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அவங்க அம்மாவுக்கு சுத்தமாக நம்மளை பிடிக்கவே பிடிக்காது, வெறுத்து ஒதுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எப்படிம்மா சாத்தியம் ஆகும்? ஹீரோயினி சொல்கிறா, எனக்கும் புரியுதுப்பா, ஆனால் அவங்க முன்ன மாதிரி இல்லை. இப்போ கூட ரீசெண்டாக நான் அவங்கக்கிட்ட பேசினேன், அவங்க என்கிட்ட நல்லா தான் பேசினாங்க. முன்ன இருந்த மாதிரியெல்லாம் கிடையாதுல்ல, வயசாக ஆக அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும்ல. அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே தான் இருக்க போகிறேன், அவங்க அங்கே தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எங்களுக்குள்ளே எப்படி பிரச்சனை வரும்? என்ன இருந்தாலும் ஆற்று தண்ணி ஆற்று தண்ணி தான், கிணத்து தண்ணி கிணத்து தண்ணி தான், ரெண்டுக்கும் சண்டை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைப்பா. கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா நான் உங்கள் கூட இங்கே தான் இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி இவ சொல்லிடுறா. இந்த பக்கம் ஃப்ரெண்டுக்காரி லேப்டாப்பில் வேலை பார்த்துட்டு இருப்பா. கரெக்டாக அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. ஃபோனை பார்த்துட்டு என்னது அம்மாவா அப்படின்ற மாதிரி கபோர்டில் புக்கெல்லாம் எடுத்து வச்சு பக்காவாக படிக்கிற மாதிரி செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபோனையும் அட்டன் பண்ணி பேசுகிறா.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க, எக்ஸாம் வேறு பக்கத்தில் வரப்போகுது, படித்து நல்ல மார்க் எடுத்து நல்ல வேலையில் போய் நல்லா செட்டில் ஆகணும் என்ன அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இவளும் சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறா. இவளுக்கு இவ பண்ணிட்டு இருக்க இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை அவங்க அம்மா கிட்ட சொல்லாமல் அவங்க அம்மாக்காக படிக்கணும் படிக்கணும்னு நினச்சி ப்ரெஷர் போட்டுக்கிறா. இது எதுவுமே தாங்க முடியாமல் அந்த புக்கெல்லாம் தூக்கி வீசி எறிகிறா. கட்டலு கீழே பீர் இருக்கும், அதை எடுத்து அப்படியே அடிக்கிறா. அவங்க அம்மாவும் இவளை சுத்தமாக புரிஞ்சுக்காம படி படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. இவளும் தைரியமாக அவங்க அம்மா கிட்ட போய் பேசவே மாட்டேங்கிறா.
ஹீரோயினோட அப்பா ரெஸ்டாரண்ட்டுக்கு ஜிக்கியோட அம்மா பையனை தூக்கிட்டு வந்திருக்காங்க. இவரோ பார்த்துட்டு என்னங்க இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி உட்கார வச்சு பையனுக்கு சாப்பிட கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னாச்சு இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க, என்ன சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு அவங்களோ ஜிக்கியோட அப்பா நம்பர் கொடுங்களேன், அவர்கிட்ட நான் பேசணும், பேசினா மட்டும்தான் இந்த பிரச்சனையிலேருந்து ஜிகே வெளியில் வர முடியும். நேற்று நான் ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருந்தேன், அதில் ஜிகேயோ பார்ட் டைமாக வேலை செய்கிறான். அதை பார்த்ததுலேருந்து எனக்கு மனசே கேட்கல. அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் தான் என்ன பிரச்சனை அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் கேட்குறேன், நம்பர் கொடுங்க அப்படின்ற மாதிரி இவங்க கேட்குறாங்க. இவரும் நம்பர் கொடுக்குறாரு. ஃபோன் பண்ணி அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க நீ, பையனை பார்த்துக்கிறேன்னு கூட்டிகிட்டு போனேன், பையன் படிப்பு முடிச்சிட்டான், பையனுக்கு தேவையானதை செட்டில் பண்ணுறதை விட்டுட்டு அவன் அப்படியே கஷ்டப்பட்டுட்டுன்னு அம்போன்னு விட்டுட்டியா அப்படின்ற மாதிரி அம்மா கேட்குறாங்க. உடனே அவரோ, நீ சொல்கிறது உண்மைதான், அவன் என் கூட தான் இருந்தான், ஆனால் ஒரு நாள் கூட அவன் என்னை அப்பாவை ஏற்றுக்கிட்டதே கிடையாது, கஷ்டப்பட்டுட்டோம், கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் விட்டு பிடிக்கலாம், சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்ணிடுறாரு. உடனே அம்மாவோ, பார்த்தீங்களா இந்த ஆளை விட்டு பிரியறதுக்கான காரணம் என்னன்னு தெரியுதா? இவங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சின்ன பையனும் அவனுக்கு கொடுத்த அந்த சாப்பாடை தூக்கி அந்த நாய்க்கு கொண்டு வந்து போடுறான். பையனை காணமே அப்படின்ற மாதிரி தேடுறாங்க. பார்த்தா அந்த நாய்க்கிட்ட தான் அந்த பையன் விளையாண்டுட்டு இருக்கான். அப்புறம் அப்பா தான் அவங்களுக்கு சரக்கு ஊற்றி கொடுத்துட்டு அப்படியே பேச ஆரம்பிக்கிறாரு. பையனுக்கு எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. டாக்டர் கிட்ட பேசினேன், டாக்டர் இன்னும் கொஞ்ச நாளில் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் போக போக எல்லாம் சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே இங்கே பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஜிகேவோட அப்பா ஜிகேவுக்கு கால் பண்ணுறாரு. என்னடா உங்கள் அம்மாக்காரி ஃபோன் பண்ணா புள்ள கஷ்டப்படுறதை தாங்காமல் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கா, இப்போயாவது புரிஞ்சுதா, இப்போயாவது என்னோட வலிக்கு வா, நான் சொல்கிறத கேட்டு என் கூட இருக்கிறதுக்கு வழியப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு வேலைக்கார மாதிரி ட்ரீட் பண்ணுறாரு. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இவன் அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறான். ஹீரோயினி அங்கேருந்து வந்து வாடா ஒன்றா உட்காந்து பழம் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி நார்மலாக கூப்பிட்றா. இவனால் அந்த ப்ரெஷர் தாங்க முடியல. ஃபோனை தூக்கி போட்டு உடச்சிட்டு அவன் பாட்டுக்கு கிளம்புறான். ஹீரோ ஹீரோயினி ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் ஒவ்வொரு மூலையில் போய் தேட சொல்கிறாங்க. ஃப்ரெண்டுக்காரியும் சினிமாக்காரியும் இந்த பக்கம் தேட வராங்க. சினிமாக்காரி கேட்குறா, அவனுக்கு ஏதோ லவ் ஃபெயிலியர் ஆயிருக்குமோ அப்படின்ற மாதிரி. சீச்சி அப்படிலாம் இருக்காது அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டுக்காரி சொல்கிறா. ஆமாம் ஏன் உன் முகம் ஒரு மாதிரி அழுத மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டுக்காரி சினிமாக்காரியை பார்த்து கேட்க, ஒன்றும் இல்லை வழக்கம் போல தான் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறா.
ஜிகியும் அவங்க அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கே போய் பூட்டி இருந்த கடையை டோர் ஓப்பன் பண்ணுங்க, டோர் ஓப்பன் பண்ணுங்கன்னு கத்துறான். நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்க, எதுக்கு அவருக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னு கத்துறான். அப்படின்னு நடந்ததை காமிக்கிறாங்க. ஜிகேயும் அங்கே ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்துட்டு இருக்குது பார்ட் டைமாக அவங்க அப்பாவுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. இவன் போய் ஆர்டர் எடுக்கலான்னு போகும்போது என்ன சார் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்குறான். அவங்க அப்பா, நான் சொல்கிறத கேட்டீனாவே போதும்டா, எனக்கு இருக்கிறது ஒரே பையன் நீ தான், 7 வருஷமாக உன்னை கெஞ்சிட்டு இருக்கேன், என்னை அப்பாவா ஏற்றுக்கோ ஏற்றுக்கோன்னு. நீ என்னடானா ஹீரோயினோட அப்பாவை தான் அப்பாவாக பார்க்குற, என்னெல்லாம் நீ அப்பாவே பார்க்கலல்ல, அதனால தான் உன்னோட பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்தையும் பிளாக் பண்ண. கண்டிப்பாக நீ என்னோட வழிக்கு வருவன்றது எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்காக தான் இதெல்லாம் பண்ணேன். இப்போ தெரியுதா பணத்துக்காக தான் நான் ஓடினேன், இப்போ தெரியுதா பணத்தோட அருமை என்னன்னு? இப்போ கஷ்டப்பட்டு வேலை செய்றியே, இந்த ஒவ்வொரு ரூபாயும் சேர்க்கறதுக்கு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப, இதே மாதிரி தான்டா நானும். இதுக்கப்புறம் உன்னை கெஞ்ச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. ஏன்னா எனக்கு வாரிசுன்னு இன்னொரு குழந்தை பிறந்திருக்கு, அதான் உனக்கு தம்பி பிறந்திருக்கு. இதுக்கப்புறம் உன்னை பிடிச்சி நான் கெஞ்சிட்ருக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது. எனக்கும் பேர் சொல்கிறதுக்கு ஒரு குழந்தை வந்துருச்சுடா. அப்படி பார்த்தாலும் நீ என்னோட ரத்தம் தான், உன்னையும் விட முடியாது. ஒழுங்கு மரியாதை இவங்க கூட இருக்கிற சொந்த பந்தம் அப்படின்ற இந்த உறவெல்லாம் கட் பண்ணிட்டு உண்மையான சொந்தத்தை தேடி வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே இவனுக்கு கோவம் வந்துடுது. சம்பாரிச்சேன் சம்பாரிச்சேன்னு சொல்றியே, நீயா சம்பாரிச்ச? ஒரு பணக்கார பொண்ணை ரெண்டாம் தரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அதனால தானே உனக்கு இவ்வளோ சொத்து வந்தது. உன்னோட பணமும் தேவையில்ல ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு தானே நான் வெளியில் வந்தேன். இப்போ திரும்பவும் வந்துட்டியா? இப்போவும் சொல்கிறேன், உன்னோட பணமும் தேவையில்லை, நீயும் எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். இது எல்லாத்தையும் நினச்சி பார்த்து அப்படியே உட்காந்து அழுகுறான். ஹீரோவும் ஹீரோயினியும் அங்கே வந்துடுறாங்க. ஹீரோயினி என்னடா செருப்பு போடாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஓடி போய் செருப்பு எடுத்துகிட்டு வந்து காலை தொடச்சி விட்டு அந்த செருப்பை மாட்டி விடுறா. என் மேலே அக்கறையாக இருக்கிற ஜீவன் நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறான் ரொம்ப இறுக்கமா. அவளுக்கும் மூச்சு விட முடிய மாட்டேங்குது. ஹீரோ சொல்கிறான், விடுடா அவளுக்கு மூச்சு விட முடியலடா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் தான் விடுறான்.
அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வெயிட் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.